T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ யூஸ்வலாக நம்ம நோக்கி போகிறது என்னம்னா, நம்ம உடலில் குளிர்ச்சியாக வச்சுக்கணும், அதற்கு என்ன வகையான ஜூஸஸ் நம்ம குடிக்கலாம் அப்படின்னு தான். ஸோ இங்கே குளிர்ச்சியாக வைத்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம மெட்டபாலிசம் சீராக இருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர சில்லுன்னு குடிக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ஜில்லுன்னு குடிக்கணுங்கிறது நமக்கு நா அளவில் தான் ஒரு குளிர்ச்சியை தருமே தவிர உடல் ஒரு பொழுதும் குளிர்ச்சி அடையவே அடையாது. ஸோ ஜூஸஸ் என்னென்ன எடுக்கலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிலவற்றை நம்ம கவனம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சர்க்கரை சேர்த்த ஜூஸஸை வந்து தவிர்க்கணும். ஏன்னா சர்க்கரை சேர்த்த ஜூஸஸ் நம்ம அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா சிறுநீரை பெருக்கி தள்ளும். ஆனால் அதே வேளையில் நமக்கு டீஹைட்ரேஷன் ஆகும். இன்னொரு பக்கம் இன்சுலின் வந்து கொஞ்சம் அதிகமாகும் ரத்தத்தில். பட் அது இங்கே மேஜராக இல்லைனாலும் அடிக்கடி யூரின் கழிய வேண்டிய நிலைமை வந்து ஏற்படும். அதனால் சர்க்கரை வந்து ஜூஸஸில் வந்து சேர்க்கப்படாமல் இருப்பது தான் ஒரு சிறந்த விஷயம். யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, யூரின் ஹீட்டாக போயிடுச்சு அப்படின்னா சீனியை வந்து தண்ணியில் கலந்து வந்து கொடுக்குற பழக்கம் இருக்குது. அதெல்லாம் தவறான பழக்கம், தயவுசெய்து அப்படி எடுக்காதீங்க. அடுத்து இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து உடல் குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா எதை எதை கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா மூன்று விடயங்கள். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுநீரகம். அடுத்து இரண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தோல். அடுத்து மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடியது செரிமான மண்டலம். ஃபஸ்ட்டு செரிமான மண்டலத்தை பார்ப்போம். ஸோ இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் செரிப்பதற்கு ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ எடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு வந்து ஒரு அஜீரணத்தை உண்டு பண்ணும். அதுலேருந்து தான் நம்ம ரத்தம் வடிகட்டப்படும், அதுலேருந்து தான் நமக்கு யூரின் வடிகட்டப்படும். அப்போ எந்த பிஹெச்சும் வந்து சீராக இருக்காது, நமக்கு இன்னும் உஷ்ணமாக மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு உணவு சொல்கிறேன். கேழ்வரகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கேழ்வரகு ரொம்ப நல்லது, அதில் கால்சியம் எல்லா சத்துக்களும் இருக்குது. ஆனால் இந்த வெயில் காலத்திற்கு உற்ற ஒரு நண்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூழ். கேழ்வரகு கூழ், கேழ்வரகு கஞ்சி, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, கேழ்வரகு கஞ்சி அப்படிங்கிறது நம்ம கேழ்வரகு மாவை அப்படியே கொஞ்சம் தண்ணி உப்பு விட்டு காய்ச்சி கஞ்சியாக அப்படியே குடிக்கிறது. கூழ் அப்படின்னு முதல் நாள் காய்ச்சி அதில் வந்து நீர் நீர் நீராகார நீரோ இல்லை தயிர் மோர் விட்டோ அதை என்ன பண்ண போ வைப்போம், ஃபர்மெண்டேஷன் புளிக்க வச்சு மறுநாள் வந்து எடுக்கிறது. ஸோ இது ரெண்டுமே கேழ்வரகு தான் இதோட மூலக்கூறு. ஆனால் வினைபுரிய விடயம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் கேழ்வரகு கஞ்சியை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதியத்துக்கு மேலே உங்களுக்கு என்னமோ வயிறு அப்படியே ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், மலம் கழிப்பதற்கு கடினமாக இருக்கும், கண்களில் உஷ்ணம் பொங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது செரிமானத்திற்கு கடினமாக இருக்கும்.
அந்த கீழே மலக்குடல் எண்டில் வரும்பொழுதெல்லாம் என்ன பண்ணால் நீர்த்துவத்தை வந்து உறிஞ்சிரும், ஒரு வறட்சி தன்மையை உண்டு உண்டு பண்ணும். அதே வேளை நம்ம கேழ்வரகு கூழாக எடுக்கும் பொழுது அது ஃபெர்மெண்டேஷன் ஆகும் பொழுது நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது. ஸோ ப்ரோபயோட்டிக்காக எடுக்கும் பொழுது வயிறு வயிறில் வயிறு குடலுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து அது தருது. அடுத்த ரெண்டாவது விஷயம், அது ஈஸியாக பிரேக் டவுன் ஆனதுனால செரிமானத்திற்கு உகந்த ஒரு விடயமாக வந்து இருக்குது. அப்போ என்னென்ன சத்துக்கள் வேணுமோ அது முழுவதுமாக உட்கிரகிக்கப்படும். ஸோ அதனால என்னென்னா கேழ்வரகு கூழை குடித்தோம் அப்படின்னா நமக்கு குளிர்ச்சியாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். குளிர்ச்சினா ஜில்லுன்னு கிடையாது, இந்த கண்கள் எரிச்சல் இல்லாமல், சிறுநீர் வந்து கழிப்பதற்கு சிரமம் இல்லாமல், வயிறு உப்பிசம் ஏப்பம் போன்றவை இல்லாமல் இருக்கும். இதுதான் இந்த உணவுகளுக்குரிய ஒரு விஷயம். ஸோ அந்த உணவு முறையில் வயிற்று பகுதியில் அதை ரொம்ப பார்க்கணும். அடுத்து ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரும சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வியர்வை அப்படிங்கிறது அதிகமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உப்புக்களை வெளியேற்றுவதற்குரிய ஒரு வழிவகை. குளிர்காலத்தில் வந்து அந்த உப்புக்களை வந்து வெளியேற்றுவதற்கு சிறுநீர் அதிகமாக போகும். சிறுநீர் வந்து அடிக்கடி வந்து போய் குளிர்காலத்தில் கழிப்போம், ஏன்னா வியர்வை வெளியேறாது. பட் இந்த நேரத்தில் வியர்வை வந்து வெளியேறும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குளிப்பது வந்து நல்ல பலன்களை வந்து தரும். ஆனால் அந்த குளிக்கும் பொழுது சும்மா எப்போ பார்த்தாலும் சோப் போட்டு குடிக்காமல் வெறும் நார்மல் பாத் வந்து எடுக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நிறையா வே வேக்சியாக ஆயிலியாக ஏதாவது தடவிட்டு நம்ம அந்த வியர்வையை வந்து வெளியேறாமலும் தடுப்பது தவறான ஒரு விஷயம். எதுக்காக அப்படின்னா இந்த பக்கம்தான் உஷ்ணம் வெளியேறும். இங்கே நம்ம அடைச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உஷ்ணம் நம்ம உடலுக்குள்ளே தங்கிரும். அடுத்து மூன்றாவது இது சிறுநீரகம். ஸோ சிறுநீரகம் வழியாக தான் தேவையில்லாத உப்புக்கள் இது பண்ணும். ரொம்ப பிஹெச் அசிடிக் ஆயிடுச்சுனாலும் அதுவும் அந்த வழியாக தான் வந்து வெளித்தள்ளப்படும். ஸோ அப்போ வந்து என்ன, அங்கேயும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஸோ அங்கே வந்து ரொம்ப அசிடிக்காக ஆச்சு அப்படின்னா மூத்திரப்பையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அடி வயிற்றில் வலி, யூரின் போகும்பொழுது எரிச்சல், அதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன் ஆகிறது போன்ற பிரச்சனைகள் வந்து இந்த வெயில் காலத்தில் அதிகமாக இருக்கும். அதை மூன்றையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்ன ஜூஸஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னா இந்த காலத்தில் ரொம்ப அருமை பயக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத் தான். ஸோ நன்னாரி ஜூஸ் அப்படின்னு யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரமலான் நோம்பும் வந்து வெயில் காலங்களில் தான் மோஸ்ட் ப்ராபபிளி வந்து வரும். அதனால தான் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் ரமலான் நோம்பில் வந்து நம்ம நிறைய நன்னாரி வந்து சர்பத்தை வந்து எடுத்துக்கிறது. பட் இங்கே என்ன அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சக்கரைப்பாகு காய்ச்சி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா நன்னாரி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இரவு முழுவதும் நல்லா ஊற வச்சுட்டு பாயில் பண்ணி வாட்டரை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஃபில்டரை வச்சுட்டு அதை கொஞ்சம் கூலாக்கிட்டு அதில் நம்ம தேன் போன்றவை கலந்து எடுத்தோன்னா ரொம்ப நல்லது. ஸோ இது என்னென்னா உடலையும் சுத்தம் பண்ணும், கல்லீரலையும் சுத்தம் பண்ணும், சிறுநீரக தொற்று போன்றவை வராமல் தடுக்கும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி. அடுத்து இரண்டாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுங்கு ஜூஸ். ஸோ நுங்கு ஜூஸும் யூஸ்வலாக பருவநிலைக்கு ஏற்றவாறு தான் காய்கறி, பழங்கள், நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா பழம் பழம் அப்படிங்க கிடைக்கக்கூடிய நுங்கு வந்து கிடைக்கும். இந்த நுங்கை வந்து ஜூஸஸ் போட்டு எடுக்கணும். ஸோ அதை அப்படியே எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல பலன் தரும். அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரி பழ ஜூஸ். ஸோ வெள்ளரி பழத்துலேயும் வந்து நல்லா நார்ச்சத்து போன்றவை இருக்குது. அடுத்து இங்கே தர்பூசணி ஜூஸ் எடுக்கலாமா டாக்டர் அப்படின்னா, தர்பூசணி நமக்கு சுவையாக இருக்கும், கொஞ்சம் தாகம் தணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உடனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ரத்தத்தில் சர்க்கரை, அதாவது சர்க்கரையின் அளவு அது அதிகமாக இருக்கும்னால டக்குன்னு பிளட் சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்க்ரீஸ் ஆகும் பொழுது சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த வே அதிகமானதை வெளித்தள்ளப்படுவதற்காக அதிகமாக சிறுநீர் வந்து வெளித்தள்ளப்படும். அப்போ நம்ம அதற்கு ஏற்றவாறு போதுமான அளவு நம்ம தண்ணீர் பருகலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் ஆகும். அதனால் தர்பூசணி ஜூஸை மட்டும் நம்ம கண் கொஞ்சம் யோசிச்சு வந்து எடுக்கணும். அடுத்தது நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இளநீரிலிருந்து எடுக்கக்கூடிய ஜூஸ். இதுவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி மாதிரி தான். ஸோ ஆனால் இதில் அடிஷ்னலாக என்னென்னா சில எலக்ட்ரோலைட்ஸ், தாது உப்புக்கள்லாம் வந்து நமக்கு இருக்குது. ஸோ பொட்டாசியம் அது நமக்கு பேலன்ஸ் பண்ணும். ஆனால் காலை வேளையில் எடுப்பதை விட மதியத்திலிருந்து மாலை வேளைக்குள்ளே எடுக்கிறது தான் இளநீர் சிறந்த ஒரு விஷயம், செரிமானத்திற்கும் ஒரு உகந்த விஷயம். அதனால் என்னென்னா இளநீர் வந்து எடுக்கலாம். ஏன் டாக்டர் இது மதியத்துக்கும் மாலை வேளைக்கும் நடுவில் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு சித்தர் பாடல் பாடலோட நான் முன்பே விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர். ஸோ மோருங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நல்ல பாக்டீரியா இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ யூஸ்வலாக மோர் அப்படிங்கிறது வெண்ணெய் எடுக்கப்பட்டது தான் மோர். நீங்கள் தயிரை மிக்சியில் கடித்து மோருன்னு எடுத்தீங்கன்னா பலன் கிடையாது. ஸோ வெண்ணெய் நீர்க்கப்பட்டு நீர் சுருக்கி மோர் பெருக்கி அப்படி தான். ஸோ அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நல்ல பலன் தரும். கால்சியம் தான் இருக்கும், எலக்ட்ரோலைட் சீராக இருக்கும், சிறுநீர் வந்து நல்லா வெளித்தள்ளப்படும். இதில் இந்த அஞ்சு இதுலேயும் பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி சொன்னதே நான் சொல்லியிருப்பேன். அதாவது பானங்கள் சொல்லியிருப்பேன், அதோடைய தன்மை சொல்லியிருப்பேன். அதுக்காக சொன்னதே சொன்னேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இதில் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் வந்து பதிய வைப்பதற்காக தான் நான் திரும்ப திரும்பவும் இதை சொல்கிறேன். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது என்னதுன்னா நீர். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி இந்த வெயில் காலத்திற்கு இந்த ஜூஸ் எல்லாம் விட ரொம்ப முக்கியமானது நீர் தான். ஸோ காலையிலிருந்து மாலை முதல் பத்து மணியிலிருந்து ஐந்து மணி முதல் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அலாரம் வச்சு நல்லா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து குடிச்சிருங்க. ரொம்ப வந்து முக்கியம். இது இல்லாமல் குடிக்கிற தண்ணீரில் கொஞ்சம் வெள்ளரி, லெமன், புதினா இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா இது யூஸ்வலாக அல்கலைன் வாட்டர்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்போட அந்த வெயில் காலத்துக்கு நம்மளை சீராக வச்சுருக்க உபயோகமாகும். ஸோ புட்டிகளில் விற்கிற ஜூஸஸ் எடுக்காதீங்க. அது என்னதான் பழச்சாறுன்னு சொன்னாலும் பழச்சாறு ட்ரேசஸாக தான் இருக்கும். முக்கால்வாசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸாக தான் இருக்கும். அந்த மாதிரி வேண்டாம். பழங்களை நம்ம ஜூஸாக எடுக்கிறத விட முழுவதுமாக சாப்பிடுவது தான் சிறந்த பலன் தரும். நன்றி.